வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் அறுக்க போகிறான். இவன் தான் எங்கள் ப்ரோ ஸ்ரீகாந்த் தலைவன். எல்லா மரத்தையும் ஏறிடுவான், அறுத்துருவான். இதுதான் தேங்காய் மரம் பாருங்கள். ஸோ வீட்டில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இளநீர் குடிக்கிறோம். இளநீர் தட்டிதா. ஸோ தலைவன் ஏறின்னு இருக்கான் பாருங்க. பார்த்து ஏறா டேய். கைஸ், தேங்காய் மரம் ஏறும்போது வந்து யாருன்னா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாருங்க. பார்த்து தேங்காய் மரம்னா கீ மட்டை மட்டும் பிடிக்காதீங்க, மேல் மட்டை மட்டும் பிடிங்க. கீ மட்டை பிடிச்சின்னா கீழே வந்து வந்துருவீங்க. ப்ரோ, இந்த பக்கம் இதெல்லாம் கொஞ்சம் முத்தி போய் மொத்தமாக ஏற்றுற போறியா? இதெல்லாம் அரக்காய் ப்ரோ. அதுதான் இளநீர், இது அரக்காய். ஏ தட்டு வேலை ஆகட்டும்.
இது எது ப்ரோ அரக்காய்? இது அரக்காயா?
இரு இருப்பா. ஏய், தலைவன் மேலே வெட்டின்னுக்கிறான். ஓ ஐஸ், தேங்காய் வெட்டியாச்சு, குடிக்க போகிறோம். இதுக்குள்ள வெட்டிட்டோம், இப்போ குடிக்க போகிறோம் பாருங்கள். மக்களே, இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெட்டுறாரு. இவர் தான் கொஞ்சம் பொம்பளை சோக்கு. இது மாதிரி வெயில் அடிக்குதுங்க ஃபுல்லாக. எல்லாம் குடிச்சா தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா வெட்டுப்பா, ஓட்டை கரெக்டாக போடுப்பா. ஏங்க இவர் கரெக்டாக ஓட்டை நல்லா போடுவாரா தெரில. ஏதோ ஒரு அளவுக்கு ஒரு அளவுக்கு கேப்சர் ஆகுதுங்க. பார்த்துங்க, கை மிஸ் ஆகுது பாருங்க. இது வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா லைட்டாக பொம்பளை சோக்கு. அது ஒரு வீட்டில் பார்த்துட்டு ஓல்டு கூறாவது இவர் தான் சூப்பராக வெட்டி இருக்காரு பாருங்க. கொஞ்சம் உடல ஓட்டை போட்டு கொடுங்கண்ணே. ஆயிடுச்சு. இது மாதிரி எல்லாம் நீங்கள் குடிச்சிருக்கீங்களா? காய்ஸ், இந்த வெயிலுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது இளநீர். ஃபுல்லாக வைக்கிங்க. இது சாப்பிட்டா வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. இவர் வந்து வெட்டினார். இவர் தான் பொம்பளை சோக்கு. கலர்றாரு இவர், கலர் தெரிலங்க. நாங்கள் எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆள், நீங்களே எப்படி செஞ்ச எப்படியே கை உள்ள போகுதுங்க.
இது வேற.
வாவ், செம்மையாக இருக்குங்க. அது போது போதும்ப்பா.